குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்களை இன்றைய பதிவில் காண்போம். ஜாதக நோட்டை கையில் எடுத்து வச்சுட்டு பாருங்கள். ஸோ அப்போ நீங்கள் இதுக்கு மேலே பலன் பார்க்கும்போது வெறுமனே ராசிக்கோ அல்லது வெறுமனே லக்னத்துக்கோ மட்டும் பார்த்தீங்கன்னா அது ஓரளவுக்கு தான் பொருந்தும். உங்களுக்கு நல்லா துல்லியமாக பொருந்தணும்னா ஜென்ம ராசி, இப்போ மீன ராசி வச்சுங்க, ஜென்ம லக்னம் மேஷ லக்னமாக இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ மீனத்துக்கான வீடியோ இப்போ போட்டிருக்கேன், இதையும் மேஷ வீடியோ ஆல்ரெடி போட்டேன், அதையும் ரெண்டையும் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க, பரிகாரங்களை பார்த்து வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு செட் ஆகும், பெருமளவு ஒத்து போயிடும். சரியா? சரி, இப்போ உங்கள் கிரகநிலைகளை பார்த்துடலாம். உங்கள் ராசிலே ராகு இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டில் லக்னாதிபதி குரு இருக்கார். அதே போல் 7ஆம் வீட்டில் கேது இருக்காருங்க. 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் சனி வக்கரமாக இருக்கார். இதுதான் உங்களுக்கான கிரகநிலை.
நேயர்களே, மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு மூன்றாம் இடமான ரிஷபத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. இது சிறப்பான ஒரு அமைப்பான்னு கேட்டால் கிடையாதுங்க. இருந்தாலும் அவ்வளோ ஒன்றும் மோசம் இல்லாத ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, இந்த குரு பகவான் தன்னுடைய பார்வையால் உங்களுடைய 7ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் பார்க்கறது நல்ல விஷயமா இருக்குது. அப்போது குரு பகவான் நீச்சம் வக்ரம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இல்லாமல் நல்ல தெய்வீகமான இடங்களான 9, 11, 7 இந்த மாதிரி வீடுகளை பார்க்கறது ரொம்ப நல்ல விஷயம். தெய்வ அனுகூலம் இருக்குங்க. அதே போல் இந்த டைமில் நீங்கள் ஆன்மீக பயணங்கள் செய்கிறது, கோயில்களுக்கு போகிறது, பாடல் பெற்ற திருத்தலங்களில் போய் வழிபாடு பண்ணுறது, இந்த மாதிரி சிறப்பான நிகழ்வுகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டுங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறது சிறப்பு தான். ஏன்னா அவர் 3ஆம் வீட்டு 8ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கிறது 6ஆம் வீட்டுக்கு வர்றது நல்ல விஷயம்தான். அதே மாதிரி புதன் இந்த மாதத்தில் முதல் பாதியில் 6ஆம் வீட்லேயும் கடைசியில் 7ஆம் வீட்டுக்கு வர்றதும் அதுவும் நல்ல விஷயம்தான். குடும்பத்தில் இருந்த தகராறுகள் நீங்கும், புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, டைவர்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். அட்லீஸ்ட்டு அதில் இருக்கக்கூடிய தீவிரமாவது குறையும். ஓகே, ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப கோவமாக ரொம்ப பிரச்சனையாக எல்லாம் இருந்ததெல்லாம் கொஞ்சம் அமைதியாகும். சரி, ஓகே, செட்டில் ஆகுது, விட்டு பிடிப்போம் அப்படின்ற மாதிரியாவது ஆகும். முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதே போல் எந்த புது முயற்சிகள் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுட்டு அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால நிறைய புதிய முயற்சிகளுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும்போது நிறைய புது நபர்களுடைய தொடர்பும் அவங்களுடைய அனுகூலமும் ஏற்படும். தொழில் விஷயமா அதிகமாக ட்ராவல் பண்ணுறது, 4 பேர் சந்திக்கிறது, அதுக்காக நிறைய ஸ்டெப் எடுக்கிறது, இந்த மாதிரி செயல்கள்லாம் நீங்கள் செய்வீங்க. உயர்கல்வி கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய மீனராசி நேயர்கள் speculation, share markets, crypto marketing, ஜோதிடம், பொருளாதார ஆலோசனை, இந்த மாதிரி மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில் பண்ணுற நீங்களும் நீங்கள் இந்த துறைகளில் யாராக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் நல்ல ஒரு வருமான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் ஏற்படும். சனீஸ்வரன் வக்ரம் பெற்று விரயத்தில் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நிறைய மீனராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மேலேருந்து ஜூன் வரைக்கும், அந்த ஜூன் கடைசி வரைக்கும் ரொம்ப கடுமையான பொருளாதார தட்டுப்பாடு, பண விரயம் இதெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. உங்களுக்கெல்லாம் இந்த வக்ரசனியினுடைய அமைப்பு ரொம்ப ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்குது. வக்ரசனி நிச்சயமாக உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பொருளாதார விஷயத்தில் உதவி செய்வாருங்க. அதை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். அதே போல் இந்த வக்ரசனி காலத்தில் சுப நிகழ்வுகளும் சுப செலவுகளும் வீட்டில் ஏற்படுங்க. இதுவும் நல்ல ஒரு விஷயந்தான். அதே மாதிரி வீட்டில் கல்யாண வயசு பிள்ளைங்க பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சுபகாரியங்கள் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றது சந்திரன். சந்திரன் ஒரு நாள் கிரகமாக வர்றதுனால இந்த மாதிரி சுப நிகழ்வுகளுக்கு தடைகள் இருக்காது, நல்லாயிருக்கும். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் 4ஆம் வீடான மிதுனத்தில் இருக்காருங்க. அவர் மிதுனத்தில் இருக்கிறது நல்ல விஷயம்தான். இருந்து 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது, தொழிலுக்காக அதிக முக்கியத்துவங்கள் எடுக்கிறதும், தொழிலில் கொஞ்சம் அவசரமாக அதிகமான ஸ்டெப்ஸ் எடுக்கிறது, அதாவது நிதானமாக ஸ்டெப் எடுக்காமல் டக்கு டக்கு டக்குன்னு இன்றைக்கே முடிக்கணும் நாளைக்கே முடிக்கணும், இந்த மாதிரி செயல்களில் நீங்கள் அவசர கதியில் இறங்குறதுக்கான சூழலும் ஏற்படும். அது நன்மையாக தீமையான்றது வந்துட்டு நம்ம அடுத்த கட்டத்தில் தான் பார்க்க முடியும். பட் வேகமாக தொழில் முயற்சிகளை செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. சூரிய பகவான் இந்த மாதத்தினுடைய பாதி வரைக்கும் தன்னுடைய சொந்த ராசியான சிம்மத்தில் இருக்கார். ஆறுக்குரியவர் 6ஆம் வீட்டில் இருக்கிறது நோய், எதிரிகள் மற்றும் கடன் இந்த 3 விஷயத்துலையுமே ஒரு ரிலீஃப் கொடுக்கும். ஏன்னா அது ஒரு விபரீத ராஜயோகம் மாதிரி வருது. அதனால் நோய் தொல்லைகள் கம்மியாகும். கடன் பிரச்சனைகள் நிறைய கடன்லாம் நீங்கள் க்ளோஸ் பண்ணுவீங்க, லோன்லாம் முடித்து வெளில வருவீங்க அதிலேருந்து, அல்லது வாங்கினவங்களுக்கு கொடுத்து ஜுவல்ஸ் எல்லாம் வெளியில் எடுக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் கடன்லேருந்து ரிலீவ் ஆகிற டைமு. அடுத்து தேவையில்லாத பிரச்சனை, எதிரிகளால் தொல்லை, இந்த மாதிரி கோர்ட்டு கேஸு, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரனோட பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, இப்படி போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் ஆகி ஓரளவுக்கு நல்ல சூழ்நிலை இருக்கும். இந்த மாதத்தினுடைய ரெண்டாவது பாதியில் சூரியன் 7ஆம் வீட்டுக்கு போகிறாருங்க. மனைவி அல்லது கணவனுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு குழப்பங்கள் இருக்கும். அவங்களுக்கு சில நேரங்களில் சூடு சார்ந்த, வெப்பம் சார்ந்த உடல்நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மீனராசி ஆணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மனைவி அவங்களுக்கு வந்து இந்த சூடு உடல் இது அதிகமாகி இந்த வெள்ளைப்படுதல், மாதவிடாய் காலங்களில் அந்த வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு ஏற்படுங்க. பிறப்புறுப்பு ஸ்தானத்தில் உங்களுக்கு கொப்பளம் வர்றது, ஏதாவது பிரச்சனைகள், சின்ன சின்ன அலர்ஜி மாதிரி வர்றது, இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் கூட்டணியில் சிறு சிறு விரிசல்கள் இந்த மாதத்தோட ரெண்டாவது பாதியில் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே மீனராசி லக்னக்காரங்களுக்கு சூரியன் இந்த மாதத்தோட ரெண்டாவது பாதியில் 7ஆம் பார்வையை உங்களுடைய ராசியை நேராக பார்க்கறதுனால கொஞ்சம் தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். ஆனாலும் அதை தாண்டி உஷ்ணம், உடம்புல தேக உஷ்ணம் அதிகமாக இருக்கும். நிறைய இளநீ சாப்பிடுங்க, நல்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இந்த மாதிரி செயல்களை மீனராசிக்காரங்க செய்யணும். கல்வியை பொறுத்த வரைக்கும் கல்வியெல்லாம் நல்ல பாதிப்பு இல்லைங்க, நல்லா சிறப்பாக இருக்குங்க. படிக்கிற மாணவர்களுக்கும் நல்ல ஒரு ஊக்கம், உத்வேகம் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்குது. தொழில் முன்னேற்றம் இருக்குங்க. செவ்வாய் உங்களுடைய 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால தொழில் ஸ்தானங்களில் நல்ல வேகமாக சுறுசுறுப்பாக வேலை இயங்கி லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கரண்டு, நெருப்பு இது சார்ந்த விஷயங்களில் வேலை பார்க்குற நீங்கள் தொழில் நிறுவனம் நடத்துகிறீங்கன்னா அங்கே வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறதுனால செவ்வாய் கண்டங்களுக்கு காரகன். சிறு சிறு சின்ன சின்னதாக ஏதாவது கரண்ட் ஷாக் அடிக்கிறது, ஒரு அந்த மாதிரி விஷயங்கள், ஏதாவது சர்க்கியூட்டு ஷார்ட் ஆகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஆகலாம். அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களை அதிக கவனத்தோட சேஃப்டியாக வேலை பார்க்க சொல்லுங்கள். நீங்கள் வேலைக்கு போகிற நபராக இருந்தீங்கன்னா உங்களுடைய வேலை சார்ந்த முன்னேற்றம் சிறப்பாக இருக்குதுங்க. கையில் பொருளாதார வளர்ச்சியும் தேவைக்கு இருக்கும். செவ்வாய் நல்லா இருக்கிறனால பண வரையும் பணம் பற்றாக்குறை கண்டிப்பாக இருக்காது, நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குங்க. இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக இருக்குது. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்டமான தெய்வம் சிவபெருமான் மற்றும் விநாயகர். அனுகூலமான எண்கள் 3, 12, 21. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் பொன்னிறம். அனுகூலமான திசைகள் வடக்கு மற்றும் வடகிழக்கு.
என்ன நேயர்களே, இது வரைக்கும் நாங்கள் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இதில் நான் சொன்ன பரிகாரங்களை நீங்கள் தேவைப்படும் போது கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.